பதினோராவது உரையாடல். பதினோராவது உரையாடல் அல் ஹிவாருல் ஹாதி அஷர. இதை நாங்கள் வாசிப்பது அல் ஹிவாருல் ஹாதி அஷர, பதினோராவது உரையாடல். மரியமுக்கும் ஜெய்னபுக்கும் இடையிலான உரையாடல். மரியம் சொல்றா, ஹல் அந்தி முதீரத்துன். முதீர் என்று சொன்னால் அதிபருக்கு நாங்கள் சொல்லலாம், பணிப்பாளருக்கும் சொல்லலாம், மேனேஜருக்கும் சொல்லலாம் முதீர் என்று சொல்லி. அதார என்று சொன்னால் இதுல சொல் வந்து அதார, அதார என்று சொன்னால் நிர்வகித்தான். இதாரத் என்று சொல்றது வந்து நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன். ஹல் அந்தி முதீரத்துன், நீ ஒரு அதிபரா? அல்லது ஒரு பெண்ணை பார்த்து, ஜெயினபை பார்த்து மரியம் கேட்கிறா, ஹல் அந்தி முதீரத்துன், நீ ஒரு பணிப்பாளரா அல்லது நீ ஒரு அதிபரா? அப்ப இங்க மிக பொருத்தம் அதிபர். அல் அந்தி முதீரத்துன். ஜைனப் சொல்றாரு, லா இல்லை, அன முஅல்லிமத்துன், நான் ஒரு ஆசிரியை. முஅல்லிமுன் என்று சொன்னால் ஆசிரியர், முஅல்லிமத்துன் என்று சொன்னால் அது பெண்பால் ஆசிரியை. மரியம், ஹல் தாலிக பைத்துக்கி, அது உனது வீடா? ஹல் தாலிக பைத்துக்கி, தாலிக என்று சொன்னால் அது, ஹாதா என்று சொன்னால் இது, தாலிக என்று சொன்னால் அது. ஹல் தாலிக பைத்துக்கி, பைத்துக்கி கீண்டு வருகிறது பெண்பால சுட்டி முஅன்னஸ். இது உன அது அது உனது வீடா என்று மரியம் கேட்கிறார். ஜைனப் சொல்றார், நஅம் தாலிக பைத்தி, ஆம் அது எனது வீடுதான். மரியம், ஐன மதுரசத்துக்கி, ஐன மதுரசத்துக்கி, உனது பாடசாலை எங்கே இருக்கிறது? உனது பாடசாலை எங்கே? அல்லது ஐன முதர்ரிசு முதர்ரிசத்துக்கி என்று சொல்லுவோமே. இந்த இந்த சொல்ல எங்களுக்கு ரெண்டு மாதிரி வாசிப்போம் மேலும். முதர்ரிசா என்று சொல்லி ஆசிரியர் என்று வாசிப்போம் மேலும், மதரசா என்று சொல்லி பாடசாலை என்று சொல்லுவோம் மேலும். நாங்க பாடசாலை இருக்கோம். ஐன எங்க முஅல்லிமா இங்க வந்தீங்க. மரியம், ஐன மதரசத்துக்கி, உனது பாடசாலை எங்கே? Where is your school? தில்க மதரசத்தி, அது எனது பாடசாலை. தில்க என்றால் தாலிக என்றது முதக்கர், தில்க என்று சொல்வது முஅன்னஸ். தில்க மதரசத்தி, அது எனது பாடசாலையாகும்.
இங்கே பாருங்கள் மாணவர்களே, நாங்கள் சில பயிற்சிகளை பார்ப்போம். ஹல் அந்த முதர்ரிசுன், நீ ஒரு ஆசிரியனா? லா அன முஹந்திசுன், இல்லை நான் ஒரு பொறியியலாளர், நான் ஒரு இன்ஜினியர். ஹல் ஹாதா கலமுக்க, இது உனது பேனையா? நஅம் ஹாதா கலமி, ஆம் இது எனது பேனையாகும். ஐன ஹகீபத்துக, உனது பேக் எங்கே உள்ளது? ஹாதிஹி ஹகீபதி, இது எனது பேக் ஆகும், இது எனது பெய்யாகும். அப்ப இது நீங்க கேள்வி கேட்கின்ற அந்த மெத்தடை படிச்சு கொள்ள வேண்டும். ஹல் அந்த முதர்ரிஸ். அதே போல ஹல் ஹாதா கலமு, இந்த அஸ்மா இந்த அஸ்மா உல் இஷாராவையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹாதா, தாலிக்க, தில்க என்ற அந்த விடயங்களை நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். பதின் இரண்டாவது உரையாடல் அல் ஹிவாரு சானி அஷர, அல் ஹிவாரு சானி அஷர அப்படித்தான் வாசிக்க வேண்டும். அத்தாலிபுல் அவ்வல், அத்தாலிபு சானி, இரண்டு மாணவர்களுக்கு இடையிலான உரையாடல். முதலாவது மாணவன் சொல்கிறான், அத்தாலிபுல் அவ்வல், முதலாவது மாணவன் சொல்றான், ஐனல் முதீரு, அதிபர் எங்கே இருக்கிறார், அதிபர் எங்கே? தாலிபு சானி, இரண்டாவது மாணவன், ஹாதா ஹுவல் முதீர், இவர்தான் அதிபர். இங்க நீங்க மாணவர்களே மாணவிகளே, இங்க ஒரு விடயத்தை பாருங்க. இங்க ரெண்டு சொல் இருக்குது. இங்க வந்து ஆஹ் ரெண்டு சொல் இருக்குது. இங்க பாருங்க, ஒன்று ஹாதா, அடுத்தது ஹுவ, ரெண்டு சொல் இருக்குது. இங்க பாருங்க, ஹாதான்னு சொல்றது அஸ்மா உல் இஷாரா, ஹாதான்னு சொல்றது அஸ்மா உல் இஷாரா, ஹுவான்னு சொல்றது அத்தமீருல் முன்ஃபசில், சேர்ந்து வருகின்ற பிரதி பெயர்ச்சொல். அப்ப நாங்க இப்ப ஹாதா முதீருன்னு சொன்னால் இவர் ஒரு அதிபர், ஹுவ முதீருன் அவன் ஒரு அதிபர், அப்படித்தானே மொழிபெயர்ப்போம். இப்ப இந்த நாங்க அஸ்மாவுல் இஷாராவையும் தமீர் முன்ஃபசிலையும் கொண்டு வந்து எப்படி சொல்லுகின்ற மெத்தட், அது பிறகு மாரிஃபாவாக அதை நாங்க எப்படி மொழிபெயர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. ஹாதா ஹுவல் முதீர், இவர்தான் அதிபர்.
சரியா? ஹாதா ஹுவல் முதீர், இவர்தான் அதிபர். ஹாதிஹி ஹிய தாலிபா, இவள் தான் அந்த மாணவி என்று அந்த ஸ்ட்ராங்காக வரையறுத்து சொல்வதற்கு தான் இந்த மெத்தடை நாங்க பயன்படுத்துறோம். உதாரணமாக சொல்லுமே, ஆஹ் ஹாதா அபி என்று சொன்னால் இது எனது தந்தை, ஹாதா அபி. அதே வசனத்தை நாங்க இப்படி சொல்வதாக இருந்தால் இவர்தான் எனது தந்தை, இதுதான் எனது தந்தை என்று சொல்வதாக இருந்தால் ஹாதா ஹுவ அபி, ஹாதா ஹுவ அபி, ஹாதா ஹுவல் ஹாதா ஹுவல் முதீர், ஹாதா ஹுவல் முதர்ரிஸ், இவர்தான் ஆசிரியர், ஆசிரியர் என்றால் இவர்தான். சரியா? அந்த டோன்ல தான் இதை நாங்க பயன்படுத்துறது. உதாரணமா சொல்லுமே, இப்ப நாங்க ஒரு அழகான ஒரு வாகனத்தை கண்டால், ஒரு காரை கண்டால் சொல்ற ஹாதா ஹிய செய்யாரா, காருண்டா இதுதான், இதுதான் கார். ஹாதிஹி ஹிய செய்யாரா, செய்யாரான்றது முஅன்னஸ், எனவே ஹாதிஹி அந்த ஹுவ ஹியவாக மாறும். ஹாதா ஹுவல் முதீர், ஹாதிஹி ஹியல் முதீரத்து, இவர்தான் அதிபர், அதிபர் என்றால் இவர்தான். சரியா? அந்த ரெண்டு டோன்லையும் எங்களுக்கு சொல்ல முடியும். ரைட், அந்த வகையில தான் இங்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. அத்தாலிபுஸ்தானி சொல்றாரு, ஹாதா ஹுவல் ஹாதா ஹுவல் முதீர், இவர்தான் அதிபர். தாலிபுல் அவ்வல் ஐனல் மத்ரஸா, பாடசாலை எங்கே? தாலிபுஸ்தானி ஹாதிஹி ஹியல் மத்ரஸா, இதுதான் பாடசாலை, இதுதான் பாடசாலை. ஹாதிஹி ஹியல் மத்ரஸா, இதுதான் பாடசாலை. தாலிபுல் அவ்வல் ஐனல் கலம், பேனை எங்கே? தாலிபுஸ்தானி பாருங்க, ஹாதா ஹுவல் கலம், இதுதான் பேனை, இதுதான் பேனை. தாலிபுல் அவ்வல் ஐனல் குர்ஃபா, குர்ஃபான ரூம், அறை, அறை எங்கே இருக்கிறது, ரூம் எங்கே? தாலிபுஸ்தானி சொல்றாரு ஹாதிஹி ஹியல் குர்ஃபா, இதுதான் அறை, இதுதான் அறை. தாலிபுல் அவ்வல் ஐன அபூக, உனது தந்தை எங்கே இருக்கிறார், எங்கே உனது தந்தை? தாலிபுஸ்தானி ஹாதா ஹுவ அபி, இதுதான் எனது தந்தை. ஹாதா ஹுவ அபி, இதுதான் எனது தந்தை, இவர்தான் எனது தந்தை. சரியா? தாலிபுல் அவ்வல் ஐன உம்முக, உனது தாய் எங்கே? தாலிபுஸ்தானி சொல்றாரு ஹாதிஹி ஹிய உம்மி, இதுதான் எனது தாய், இவள் தான் எனது தாய் என்று சொன்னோம். அப்ப நாங்க இந்த பாடத்திலிருந்து படிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்ன என்று சொன்னால், ஆஹ் அதாவது இந்த இந்த டோன் தான் ஹாதா ஹாதா ஹுவல் முதீர், ஹாதா ஹுவல் முதீர் என்ற அந்த விஷயத்தை நாங்க படிக்க வேண்டும்.
ரைட்.